அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க மிக எளிமையான சில சூட்சமங்களையும் அபிஷேகங்களையும் வழிபாடுகளையும் மந்திரங்களையும் சொல்லப்போகின்றேன். இந்த ஆடியோவில் செய்து பயன்பெறுங்கள். இன்றைய நாள் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஓம் கந்தா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கந்தா போற்றின்னு முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லுங்கள். இரவுக்குள்ளே ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா கூட போதும். வாய்ப்பு கிடைக்கும் போது, நேரம் கிடைக்கும் போது ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் வேல் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை எது இருந்தாலும் சரி, அதற்கு இன்று வாய்ப்பு இருக்கிறவங்க தேன் அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பன்னீர் அபிஷேகம் செய்தால் சகல சௌபாக்கியங்கள் ஏற்படும். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த அபிஷேகத்தை செய்யலாம். சுவாமி வேல் இல்லை, முருகப்பெருமானுடைய சிலை இல்லை, முருகருடைய படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு வாசனை பூக்கள் சூடி அந்த படத்திற்கு முன்பாக தேன் பிரசாதமாக வைத்து நான் சொன்ன அந்த மந்திரத்தை ஓம் கந்தா போற்றி என்ற மந்திரத்தை இன்று சொல்லுங்க. இன்றைய வழிபாடு முருகனை நோக்கி வழிபாடு செய்யுங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இப்போ நான் சொன்ன சூட்சமத்தை நேரம் கிடைக்கும் போது செய்யுங்கள். ஏன்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் உங்களுக்கு ஓய்வு கிடைக்குதோ அப்போ இந்த சூட்சமத்தை செய்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று ஸ்ரீ தோரண கணபதியினுடைய மூல மந்திரத்தை உபாசனை தரப்போகிறேன். கணபதியை எப்படி வணங்கணும், அவருடைய மூல மந்திரம் என்ன, ஸ்ரீசக்கர ஆவாகன முறை என்ன, இது எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். பதினோரு பாடங்களாக வாட்ஸ்அப் குழு மூலமாக ஆறாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் மூன்று அற்புதமான மகா பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். சேவை கட்டணம் உண்டு. விவரம் தெரிய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் வருகிற விநாயகர் சதுர்த்தி அன்று நமது அன்னசேவா குழுவின் சார்பாக மிக சிறப்பாக ஆயிரத்தி ஒரு பேருக்கு அன்னதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.